ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். சட்னினா அது வெங்காய தொக்குங்க. இந்த தொக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு, ஏன் சுட சுட சாதம் வடித்து அந்த சாதத்தை கூட போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இதனுடைய முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க நாங்கள் சேர்த்துருக்கோம். அது என்னென்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். பாருங்கள், இப்போ கடாய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. ஆயில் எல்லாம் போடக்கூடாது, வெறும் கடாயிலே இதை நல்லா வறுத்துடணும். இது பொரியட்டுங்க. இப்போ ஒரு ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒன்றரை ஸ்பூன் கடுகு போட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துடலாங்க. கருகாமல் பார்த்துக்கணுங்க. இது பாருங்கள், கடுகு படுபடன்னு பொரியுது பாருங்கள். அவ்வளோதான், வெந்தயம் நல்லா வறுபட்டுருச்சு. தீஞ்சிட்டாக்கா அது ஒரு மாதிரி கசப்பு தன்மை கொடுத்துருங்க. அதனால் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துருங்க. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மா பாருங்கள், கடுகு வெந்தயம் இதை நல்லா வறுத்து எடுத்து வச்சாச்சு. இதை ஆறட்டும். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிடலாங்க. பாருங்கள், இது நம் சில பேர் வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த வெறும் மிளகா கூட போட்டு செய்யலாங்க. அவங்கவுங்க விருப்பம் தான் அது. ஆனால் நம்ம வீட்டில் வந்து வெறும் மிளகாயெல்லாம் போட மாட்டோம். ஏன்னா வந்து பாப்பாவுக்கு, குழந்தைக்கு, பேத்திக்கு கொடுக்கறது காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் வெறும் சில்லியில் போட்டோம்னா. அதனால் நம்மளுக்கு தேவையான மிளகா மட்டும் நாங்கள் போட்டு அரைச்சிக்கிறோம். இது சின்ன வெங்காயம் ஆப்ஷன் தான். உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் போட்டு இந்த சட்னி செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த காஞ்ச மிளகா போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாங்க. இதை கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் போட்டு கொஞ்சம் அப்படியே கிரேவி பதத்துக்கு ஒரு அது தொக்கு மாதிரி ஒன்று பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அதை நான் காமிக்கிறேங்க. நல்லா இது போல் பவுட்ரு ஆக்கிங்க. இப்போ நம்ம இதுலேயே வெங்காயம் சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்துடலாம். ஸ்பூன் இதுலேயே வந்து நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக கொர கொரப்பாக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க கொர கொரப்பாக. இப்போ நம்ம லெமன் சைஸ்க்கு புளி ஊற வச்சுருக்கோம். இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், கடுகு வெந்தயம் வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா பொடி பண்ணிக்கலாங்க. இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நம்ம இப்போ ஆயில் போட்டுருவோம்.
இதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையவே விடுங்க. இந்த தொக்கு ரொம்ப நல்லது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் நம்ம பூண்டெல்லாம் எதுவும் போடல, வெறும் வெங்காயம்தான். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுடலாங்க. பாருங்கள், இந்த கடுகு வெந்தயம் வறுத்துட்டு நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, இது எவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது. இந்த கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம். நம்ம இந்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுடலாங்க. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் அதில் போட்டுடலாம். இப்போ நல்லா இதை கிளறி விட்டுக்கலாங்க. இதில் பொட்டு தண்ணி கூட படக்கூடாது. இந்த நல்லெண்ணெயிலேயே தான் இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கட்டுங்க. இதை நம்ம ம இந்த வெங்காயமெல்லாம் நம்ம வதக்கிட்டு கூட செய்யலாங்க. ஆனால் இந்த மாதிரி பச்சையாக போட்டு அரைச்சிட்டு இதை நம்ம செஞ்சோம்னா இது தனி டேஸ்ட் இருக்கும். அது போலவும் செய்யலாம், இது மாதிரியும் செய்யலாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இதில் தண்ணி படாமல் நம்ம செய்கிறது ஒரு வாரம் பத்து நாள் கூட வச்சு நம்ம சாப்பிடலாம். இது சாதத்தில் கூட போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாங்க, சுட சாதத்தில். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம இதை வணக்கி விட்டுறலாங்க. இது கொஞ்சம் வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம புளி ஊற்றிடலாம். இந்த லெமன் சைஸ்க்கு இந்த நெல்லிக்காய் சைஸ் எடுத்து இல்லைங்களா, குட்டியோண்டு அந்த புளியை இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாங்க. இது மொத்தமே நல்லெண்ணெயிலேயே செய்கிறதுங்க. இது நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இது நல்லா வணங்கிருச்சு. அந்த பச்சை ஸ்மெல் போயிடுச்சுங்க. இந்த வெங்காயம் காஞ்ச மிளகா நம்ம பச்சையாக போட்டு நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அதனால் அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொடியை நம்ம இதில் போட்டுடலாங்க.
இந்த கடுகு வெந்தயம் அதை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தோம். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுருவாங்க. இந்த பொடியோட நம்ம வந்து தனியா கூட போட்டு வறுத்து போடலாங்க. ஆனால் நாங்கள் போடல, எங்களுக்கு அந்த தனியா ஸ்மெல்லு பிடிக்காது, அதனால நாங்கள் போடல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த தனியா போட்டுக்கோங்க. இதில் பூண்டு எதுவுமே போடலைங்க, வெறுமனே வெங்காயம் மட்டும்தான். வெங்காயம் காஞ்ச மிளகாய் இது மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த வெந்தயமும் இந்த கடுகும் வறுப்பட்டு இதில் பொடி பண்ணி போட்டிருக்கேன், அவ்வளோதாங்க. பாருங்கள், வாசனையே சூப்பராக இருக்குது அந்த ஸ்மெல்லு. பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
அத்தை.
பாருங்கள், சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள், கலரே சூப்பராக இருக்குது. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அத்தை.
பாருங்கள், சூப்பராக வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இந்த போல் நீங்கள் செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. இது சுட சுட சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு இது எல்லாமே தொட்டு சாப்பிட்லாங்க. இப்போ நான் இது ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம டெய்லி இந்த சட்னி, வேர்க்கடலை சட்னி, அது இது நிறைய சட்னி வெரைட்டி அரை அரைப்போம். ஆனால் வந்து இந்த சட்னி இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த தொக்கு இது வந்து வெங்காய தொக்குங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. எங்கள் பாப்பா கொடுத்து எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்க போகிறேங்க. எப்படி இருக்குமா?
சூப்பராக இருக்கு அத்தை. செம்ம டேஸ்ட் அத்தை.
தேங்க்ஸ்மா.
செம்மையாக இருக்கு அத்தை.
இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. வெங்காய தொக்கு சட்னி சூப்பராக இருக்கும். இதே வெங்காய தொக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.